Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளர், செயற்பாட்டாளர் திரு vallam basheer அவர்கள் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா இன்னைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. அதை ஒட்டி பல எப்பயுமே பார்க்காத அளவுக்கு பல எதிர்க்கட்சி தலைவர்கள், எதிர்க்கட்சி எம்பிக்கள் எழுதி அது அதன் மீது விவாதம் நடத்தியிருக்கிறார்கள். கிரண் ரிஜிஜு அவர்கள் வந்து ரிப்ளை கொடுத்துட்டு இருக்காருன்னு சொல்லலாம். இதுல மசோதாவில என்ன டிஸ்பியூட் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க? அதுல அதுல வந்து பல்வேறு நல்ல விஷயங்கள் கொண்டு வரப்பட்டதா சொல்றாங்க. உதாரணத்துக்கு வக்பு வாரிய சிஸ்டத்துல பெண்களை கொண்டு வர்றது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த கொண்டு வரதா சொல்றாங்க. இதுல டிஸ்பியூட்டை நீங்க எது பாக்குறீங்க?
வக்பு வாரியத்தினுடைய நிர்வாக பொறுப்புக்குள் பெண்களை கொண்டு வருவது என்பது ஒன்றும் புதிய நடைமுறை இல்லை.
ம், ம்.
ஏற்கனவே பல மாநிலங்கள் வக்பு வாரியத்தினுடைய நிர்வாக கட்டமைப்புக்குள் பெண்களை கொண்டு வந்திருக்கிறார்கள், இணைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் சென்னை மாநகராட்சியினுடைய உறுப்பினராக இருக்கிற மரியாதைக்குரிய ஃபாத்திமா முசஃபர் அவர்கள் அதனுடைய நிர்வாக குழுவினுடைய உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிறார் என்பது நிகழ்கால உதாரணம். இப்படி எத்தனையோ நபர்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் நிலோஃபர் கபில் இருந்தார்.
ம். ம், ம்.
இப்படி எல்லா பெண்களும் தங்களுடைய பங்களிப்பை வக்பு வாரியத்தில் தொடர்ந்து அடையாளப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். மாநில அரசுகள் அதற்கு இடமளிக்காமல் ஒன்றும் இல்லை. இது ஒன்றும் புதிய நடைமுறை என்று பேசுவதே முதலில் தவறானது. இப்ப புதிதாக அவர்கள் சேர்த்திருக்கிற ஒரு ஷரத்து என்ன என்று கேட்டால், இஸ்லாமியர் அல்லாதவர்களை இதில் சேர்த்துக் கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக உச்சநீதிமன்ற அல்லது உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளை இணைக்க வேண்டும் என்பது போன்ற சில செய்திகளை அவர்கள் கொண்டு வந்து அந்த சட்ட திருத்தத்தில் சேர்த்திருக்கிறார்கள்.
ம், ம்.
அதற்கு அடுத்த கட்டமாக இந்த சட்ட திருத்தத்தில் அவர்கள் சொல்கிற செய்தி, இனி வக்பு வாரியமோ அல்லது வக்பு வாரியத்தினுடைய நிர்வாகமோ ஒரு சொத்தை லீஸ் என்கிற அடிப்படையில் குத்தகைக்கு விடுவதற்கோ அல்லது வாடகை போன்ற விஷயங்களில் நேரடியாக தலையிடுவதற்கோ வக்பு வாரியம் முழு அதிகாரம் பொருந்தி இருக்கிற அமைப்பாக இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை.
ம்.
மாறாக இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய ஒப்புதல்களை பெற வேண்டும் என்ற செய்தியை கொண்டு வந்து சேர்க்கிறார்கள்.
ம், ம்.
முதலில் ஒரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். வக்பு சொத்து என்பது அரசுக்கு சொந்தமான சொத்தா என்று கேட்டால் இல்லை.
ரைட்.
உடனே அறநிலையத்துறைக்கு சொந்தமான சொத்துக்கள் எல்லாம் அரசு சொத்துக்களாக இருக்கிறதே, அது அறநிலையத்துறை கையில் கையில் எடுக்கிறதே, அதுபோல வக்பு ஏன் கையில் எடுக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இயல்பாகவே எழும்.
ம்.
இரண்டுக்கும் முற்றிலும் வேறுபாடுகள் இருக்கு. என்ன வேறுபாடு இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன். அறநிலையத்துறைக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் அரசுக்கு சொந்தமான சொத்துக்கள் தான். காரணம், அறநிலையத்துறைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை யாரும் தானமாகவோ தர்மமாகவோ தரவில்லை என்கிற செய்தியை கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கு.
ம், ம், ம்.
அரசு அரசு கடந்த காலங்களில், அதாவது நீங்க வந்து மன்னராட்சி காலத்திலிருந்து எடுத்துக்கொண்டாலே சரி, அரசர்கள் தான் தங்களுடைய கோயில்களை உருவாக்குகிற போது அதை நாட்டுடைமையாக்கி அந்த கோயில்களுக்கென்று, அந்த கோயிலை பராமரிப்பதற்கென்று சொத்துக்களை உருவாக்கி வைத்தார்கள்.
கோயில் நிர்வகித்தோம்.
யார் உருவாக்கி வைத்தார்கள்?
ம்.
ஆட்சியாளர்கள் உருவாக்கி வைத்தார்கள். வக்போர்டுக்கு அந்த மாதிரி ஏதாவது உருவாக்கி வச்சிருக்கிறாங்களா? ஒன்னு ரெண்டு கோயில், அதெல்லாம் நீங்க பாபர் மசூதியை தான் இடிச்சு தள்ளிட்டீங்களே, தரமட்டமாக்கிட்டீங்களே. அப்படித்தான் நீங்கள் வந்து அதை வந்து கையகப்படுத்தி இருக்கிறீர்களே தவிர, முழுக்க முழுக்க இஸ்லாமிய தனவந்தர்கள், இஸ்லாமிய செல்வ செழிப்புள்ள தொழிலதிபர்கள், வசதி வாய்ப்புல அதிகமாக இருந்தவர்கள், அது மட்டுமல்லாமல் கூடுதலாக இந்த நிலங்கள் எல்லாம் கல்விக்கு, இஸ்லாமியர்களுடைய கல்விக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்று நினைத்தவர்கள், இஸ்லாமியர்களுடைய வாழ்நிலை முன்னேற்றத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள் தங்களுடைய சொத்துக்களை வக்புக்கு கொடுத்தார்கள்.
ம். ம்.
வக்பு செய்து கொடுக்கிறதுனா என்னன்னா, இஸ்லாமிய மக்களுக்கு அளிப்பதுதான் வக்பு செய்து கொடுக்கிறது. அதுல ஒண்ணும் பெரிய இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கான்ட்ரவர்சி எல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்த வார்த்தைக்கு அதுதான் பொருள்.
ம்.
அப்படித்தான் அந்த சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு, இஸ்லாமிய கட்டமைப்புகளுக்கு தரப்பட்டது. இப்போது இருக்கக்கூடிய எந்த பள்ளிவாசல்களுடைய கட்டமைப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும், எந்த இடத்திலும் அரசு இடத்திலோ அல்லது அரசுக்கு சொந்தமான நிலத்திலோ பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. யாரோ ஒரு அந்த ஊரினுடைய செல்வந்தர் அவருக்கு சொந்தமான இடத்தில் பள்ளிவாசலை கட்டியிருப்பார், அதை இஸ்லாமிய மக்களுக்கு அர்ப்பணித்திருப்பார், அவர்கள் வணக்க வழிபாடு நடத்துவார்கள். அதை பராமரிப்பதற்கு, அதற்குண்டான செலவினங்களை சரி செய்து கொள்வதற்கு அந்த சொத்துக்கள் பயன்படட்டும் என்று சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சில சொத்துக்களை அந்த பள்ளிவாசலுக்கு கொடுப்பார். இதுதான் நடைமுறை.
ம்.
இப்போ இதை வந்து நீங்க வந்து மானிட்டர் பண்ற பொறுப்பை மாவட்ட ஆட்சியருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? மாவட்ட ஆட்சியர் எங்கிருந்து இதில் வருகிறார்?
சரி.
இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பியூரோகிரசியை உள்ளார திணிக்கிற வேலை, அதை செய்துட்டாங்களா?
ம்.
அடுத்து இன்றைக்கு Kanimozhi அவர்கள் நாடாளுமன்றத்தில் மிக சிறப்பான ஒரு கேள்வியை கேட்டார். அறநிலையத்துறையிலோ அல்லது புத்த வழிபாட்டு தலங்களிலோ அல்லது பார்சி வழிபாட்டு தலங்களிலோ இஸ்லாமியர் ஒருவரை நீங்கள் அறங்காவலர் பொறுப்புக்கு அல்லது அந்த நிர்வாக பொறுப்புக்குள் உறுப்பினர்களாக சேர்த்துக் கொள்வீர்களா என்கிற கேள்வியை அவர் எழுப்புகிறார். இந்த கேள்விக்கு ஒன்றிய அரசு தான் விடை சொல்ல வேண்டும்.
ம்.
ஏன் இஸ்லாமியர் அல்லாதார் ஒருவரை சேர்க்க கூடாதா என்று கேட்டால் நிச்சயமாக சேர்ப்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆனால் சேர்க்க வேண்டிய அவசியம் இங்கே எங்கிருந்து எழுகிறது என்கிற கேள்விக்கு ஒன்றிய அரசு பதில் சொன்ன என்ன அவசியம் இருக்கு? அந்த சொத்துக்கள் இஸ்லாமிய பெருமக்களுக்கு சொந்தமான சொத்துக்கள், அவர்களினுடைய நிர்வாக கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய சொத்துக்கள்.
ம்.
அந்த சொத்துக்களை அவர்கள் பயன்படுத்துவதற்கு அவர்களுக்குள்ளேயே ஒரு குழு அமைத்துக் கொண்டு அவர்களுக்குள்ளேயே ஜனநாயக முறைப்படி வக்பு வாரியத்தின் கீழ் பல இடங்களில் தேர்தல் முறைகள் நடைபெற்று ஜமாத்துகள் வடிவமைக்கப்படுகின்றன. அதற்கு தலைவர், செயலாளர், பொருளாளர், கணக்கு வழக்குகள் வக்பு நிலையத்தில் ஒப்படைக்கப்படுகிறது. இதற்கு எதற்கு ஒரு இஸ்லாமியர் அல்லாதார் ஒருவரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும்? அவருக்கு இஸ்லாமியர்களினுடைய வழிபாட்டு முறை என்ன என்பது தெரியுமா?
அல்லது அவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, ஹலாலான முறையில் செய்ய வேண்டும், ஹராமான முறையில் செய்யக்கூடாது என்றெல்லாம் ஒரு வழிபாட்டு நெறிமுறையை இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கிறார்கள் அல்லவா?
இல்ல, செய்தியில பார்க்கும்போது சார், இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் இந்த குழு கமிட்டிலேயே வந்துட்டு நிறைய கேசஸ் பெண்டிங்ல இருக்கு.
அவர்களினுடைய
இதை த-, இது வந்து நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கேசஸ் எல்லாம் பெண்டிங் இருக்கும்போது அதை தீர்க்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா ஜுடிஷியரி ஒரு தலையீடு வேணும் அப்படின்னு சொல்லி தான் செய்திகளை பார்க்க முடியுது. அப்படி கருதி தான் பிஜேபி கொண்டு வருதா?
இல்ல, அதாவது ஜுடிஷியரி இன்வால்மெண்ட் வேணும்னு சொல்றது அப்படிங்கிறது சரியா என்று கேட்டால் சரிதான். ஏன்னா நிறைய இடங்கள்ல டிஸ்பியூட்ஸ் இருக்கு. எல்லா இடங்களையுமே ஆக்கிரமிப்புகள் விட்டு வைப்பதில்லை. அது யாருடைய இடமா இருந்தாலும் சரி, எனக்கு சொந்தமான பட்டா நிலத்தையே பத்து பத்து வருட காலம் நான் வந்து பயன்பாட்டில் இல்லாம வைத்திருந்தா அங்க ஒரு ஆக்கிரமிப்பு வர காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அப்போ இது பொது சொத்து என்று வருகிற போது அதை ஆங்காங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பலரை வெளிப்படையாக நம்ம பேசுவோமே, இஸ்லாமியர்களே தங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு அதை எடுத்துக்கொள்வதும், அதை குத்தகைக்கு விடுவதும், குத்தகை பணத்தை வாங்கிக் கொள்வதும், அதை அனுபவிப்பதும் என்கிற அந்த காட்சிகள் எல்லாம் பல இடங்கள்ல இருக்கத்தான் செய்யுது.
ம்.
அதற்காக நீங்க வந்து இப்படி ஒரு ப்ரொபோசலை கொண்டு வந்து இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரணுமானா நீங்க வந்து அப்ப ஜுடிஷியரியே சந்தேகப்படுறீங்கன்னு அர்த்தம். ஏன் உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்குகள் விசாரணைக்கு போகக்கூடாதா?
ஓ. ம்.
உயர்நீதிமன்றங்களில் உயர்நீதிமன்ற கிளைகளில் இந்த வழக்குகள் விசாரணைக்கு போகக்கூடாதா? நீதிபதிகள் மற்ற வழக்குகளை விசாரிப்பதை போல இந்த வழக்குகளை விசாரிக்க மாட்டார்களா? ஆக்சிடென்ட் கேஸ் வந்துருச்சு, எப்படி விசாரிக்கிறாங்க? கொலை கொள்ளை வழக்குகள் வருகிறது, எப்படி விசாரிக்கிறாங்க? ஊழல் குற்றச்சாட்டுகள் வருகிறது, எப்படி விசாரிக்கிறாங்க? ஊழல் குற்றச்சாட்டுகள் நிறைய பெண்டிங்ல இருக்கு, ஊழல் குறித்த வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு, அதனால ஆன்டி கரப்ஷன் பியூரோல ஜட்ஜை நாங்க சேர்த்து ஒரு ஆபீசரா இன்வால்வ் பண்றோம்னு சொல்லுவீங்களா?
ம்.
நீங்க சொல்ல முடியுமா?
ரைட், ரைட்.
சொன்னா எவ்வளவு கேள்விக்குரியதாக இருக்கும். அது போன்றது ஒரு நடவடிக்கை தானே இந்த நடவடிக்கை.
ம், ம்.
சட்டத்துக்கு உட்பட்டு தானே சார் நடக்குது. சட்டத்துக்கு யாராவது கட்டுப்பட மறுத்து இருக்கிறார்களா? நீதிபதி ஒரு உத்தரவை பிறப்பிச்சார், இந்த இடத்தை ஆறு மாத காலத்துக்குள் நீங்கள் காலி செய்யணும்னு ஒரு உத்தரவு வந்துட்ட பிறகு காலி செய்யாம யாராவது வச்சிருக்கிறாங்களா? அல்லது மேல்முறையீட்டுக்கு போகாம அப்படியே தக்க வச்சிருக்கிறாங்களா?
ம்.
சட்டத்தின் முன்பு எல்லோரும் சட்டத்துக்கு தலை வணங்கி நிற்கிறார்களா இல்லையா? அதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். கூடுதலான வழக்குகள் இருக்கிறதுன்னு சொன்னா சார் அதிகமான சொத்துக்கள் இருக்கிறது, அதனால் அதிகமான வழக்குகள் வருகிறது. நீங்க வழக்கினுடைய எண்ணிக்கை புள்ளி விவரங்களை வெளியிடுவதற்கு சட்டத்துறை அமைச்சர் தயாராக இருக்காரா? அதை பேசுவதற்கு நீங்க தயாராக இல்லை.
ம், ம், ம்.
எத்தனை வழக்குன்னு நீங்க சொல்லுவீங்களா? இந்த நாட்டில் கொலை கொள்ளை வழக்குகள் அதிகமாக இருக்கிறதா? லஞ்ச லாவண்யங்கள் ஊழலுக்கான வழக்குகள் அதிகமாக இருக்கிறதா? அல்லது வக்பு சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் அதிகமாக இருக்கிறதா? நீங்க ஒரு புள்ளி விவர பட்டியல் எடுத்து ஒன்றிய அரசு சார்பில் வெளியிடுங்களேன். அப்ப நீங்க நாட்டு மக்களுக்கு சொல்லுங்க.
ம், ம்.
எனவே இதெல்லாம் அவர்கள் தங்களுடைய செயல்பாட்டுக்கு ஆதரவு தேடிக்கொள்வதற்காக சொல்லப்படுகிற செய்தி தானே தவிர உண்மை நிலை என்பது அது அல்ல.
உண்மை நிலை என்பது வேறாக இருக்கிறது. பல இடங்கள்ல வக்பு வாரியமே டிஸ்பியூட்டை பேசி சரி பண்ணக்கூடிய காட்சிகள்லாம் இருக்கு சார்.
ம், ம்.
அவரவர்களுக்குள் அமர்த்தி பேசி சரி செய்யக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கு. அது இன்டர்னலா நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள். அதிலும் முரண்பாடு வருகிற போதுதான் நீதிமன்றங்கள் தலையிடுகிறது, வழக்குகள் நீதிமன்றத்துக்கு வருகிறது. இப்போது இந்த சட்ட திருத்தத்தை இன்னும் கூடுதலாக வலுப்படுத்துவதற்கு, அதாவது ஒவ்வொரு சொத்துக்களையும் உண்மையிலேயே ஆடிட் செய்யணும், தணிக்கை குழு அமைத்து அதை தணிக்கை செய்ய வேண்டும்ங்கிற சட்ட திருத்தத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணுல மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு அதை செய்திருச்சு. வக்பு வாரிய திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு முறை செஞ்சாங்க.
ம். ரைட்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே இதை செய்திருக்கிறாங்க. என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த வக்பு சொத்துக்கள் எல்லாம் ஆடிட் செய்யப்படணும், ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை அறிக்கைகள் வக்பு வாரியத்தில் தாக்கல் செய்யப்படணும், அதை அந்தந்த மாநில அரசுகள் சரிபார்க்கணும். சார், வக்பு வாரியம்ங்கிறது ஒன்னும் அட்டானமஸ் பாடி கிடையாது. அது தமிழ்நாடு அரசின் கீழ் தான் இயங்குது.
ம், ம்.
அங்க உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேச அரசின் கீழ் தான் இயங்குது. கேரளாவுல கேரளா, எல்லா மாநில அரசுகளின் கீழ் தான் வக்பு வாரியங்கள் இயங்கி கொண்டிருக்கின்றன. அது ஒண்ணும் தன்னாட்சி நிறுவனமா இயங்கல. யாருக்கும் கணக்கு காட்ட முடியாதுன்னு சொல்லல, எங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்னு சொல்லல. இப்போதும் உறுப்பினர்கள் எப்படி தேர்வு செய்யப்படுகிறார்கள்?
ம், ம்.
தமிழ்நாடு அரசினுடைய வழிகாட்டு நெறிமுறைப்படிதானே தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதனுடைய தலைவர்கள் எப்படி நியமிக்கப்படுகிறார்கள்? தமிழ்நாடு அரசின் சார்பில் தானே நியமிக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு அரசு தானே அரசாணை வெளியிடுது, அறிவிப்பாணை வெளியிடுது. எனவே மொத்தமாக இது கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான், கட்டுப்பாடற்ற அமைப்பு என்றெல்லாம் நீங்கள் சொல்லிவிட முடியாது. இப்போ அதிகமான சொத்துக்கள் இருக்கிறது. இந்த சொத்துக்களை அரசிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று ஒரு முயற்சியை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். அதற்கு இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் தான் உங்களுக்கு கிடைத்ததா என்கிற கேள்விதான் இப்போது நாடு முழுவதும் எழுந்திருக்கிறது. இதுல ஒரே ஒரு ஆறுதலான செய்தி என்னவென்று கேட்டால், பலமான எதிர்ப்புக்கு இந்த மசோதா வந்து சேர்ந்தது. இப்போது நாடாளுமன்றத்தில் என்ன நடைமுறை என்று சொன்னால், கூட்டுக்குழுவினுடைய ஒப்புதலுக்கு இது அனுப்பப்படும், ஆய்வுக்கு இது அனுப்பப்படும் என்கிற அறிவிப்பு இப்போது வந்திருக்கிறது.
ம், ம்.
அப்போ
இந்த அறிவிப்பு கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு சார்.
ஆமா, கிட்டத்தட்ட பத்தாண்டுகளாக எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் இருந்தது சார்.
ம்.
modi எதிர்கட்சிகளே இதுவரைக்கும் பார்க்கல, எதிர்கட்சி அந்தஸ்துடைய கட்சிகளையும் பார்க்கல. காங்கிரஸ்ல இருப்பாங்க நாற்பது ஐம்பது உறுப்பினர்கள் இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுகவுக்கு உறுப்பினர்களே கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் முப்பத்தி எட்டு பேர் வந்து சேர்ந்தாங்க திமுக கூட்டணிக்கு தமிழ்நாட்டிலிருந்து. அவர்கள் தான் எதிர்கட்சியாக அன்றைக்கு கடமையாற்றினார்கள். எதிர்கட்சி அந்தஸ்து இருந்ததா என்று கேட்டால், தகுதி இருந்ததா என்று கேட்டால் சட்டப்படி எதிர்கட்சி தகுதி இல்லை. அதனால பத்து வருட காலமாக எதிர்கட்சியே இல்லாத நாடாளுமன்றம் இருந்ததால் இவர்களால் நினைத்ததையெல்லாம் செய்ய முடிந்தது.
ம்.
இவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை எல்லா பக்கத்திலும் கிடைத்தது. இப்போது அந்த மாதிரியான நிலைமை இல்லை. எதிர்கட்சிகள் பலமான எதிர்ப்பை பதிவு செய்யறாங்க. இது குறித்து துவக்க நிலையிலேயே ராகுல் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தாரு.
இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் Kanimozhi பேசியிருக்கிறார்.
ம், ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் thirumavalavan பலமான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். முஸ்லீம் லீக்கினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். திரிணாமுல் காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்திருக்கிறார்கள். அப்போ ஒட்டு மொத்தமாக இந்தியா கூட்டணியினுடைய எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்த சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறார்கள். ஏன் எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால், தனி மனித உரிமைகளில் தலையிடுவதற்கான எந்த முகாந்திரமும் இதில் இல்லை, அது தேவையும் இல்லை சார்.
ரைட்.
இது இஸ்லாமியர்களினுடைய அமைப்பு, மத சிறுபான்மையினருடைய அமைப்பை பாதுகாக்க வேண்டுமே தவிர அதை சிதைப்பதற்கு ஒரு அரசு முயற்சி எடுக்கலாமா?
ம்.
இன்னைக்கு அண்ணன் திருமா அதைத்தான் நாடாளுமன்றத்துல பேசினார். இது மதச்சார்பற்ற நாடு என்றுதான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அப்படித்தான் நாம் பெருமை பேசுகிறோம். மதச்சார்பற்ற நாட்டில் இருந்து கொண்டு எதன் பொருட்டு நீங்கள் ஒரு மதத்தினர் மீது குறிப்பிட்ட தாக்குதலை நடத்துகிறீர்கள்? இது இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மைக்கே ஆபத்து விளைவிக்கிற போக்குன்னு ரொம்ப அழகா சொல்லி இருக்கிறாரு. எனவே இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு அரசு நடந்து கொள்ள வேண்டும். இப்ப கூட்டுக்குழுவுக்கு அனுப்பிச்சிட்டாங்களா, ஜாயிண்ட் கமிட்டிக்கு போயிடுச்சு, இனிமே டிஸ்கஷன்ல இருக்கும். டிஸ்கஷன்ல என்ன முடிவெடுக்க போறாங்கன்றது தெரியும்.
ம்.
ஒட்டுமொத்தமாக மத சிறுபான்மையினரை அச்சுறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சட்ட திருத்தத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். மத சிறுபான்மையினருடைய சொத்துக்களை அரசுடைமை ஆக்குவது என்கிற பெயரில் இவர்களுக்கு தேவையானவர்களுக்கு கொடுக்க வேண்டும், இவர்களுக்கு இவர்களுக்கு தேவையானவர்கள் பயன்பாட்டுக்கு அதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ரைட்.
அதன் பொருட்டு தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்களே தவிர, பெண்களை சேர்க்க வேண்டும் என்று சொல்வதும் இஸ்லாமியர் அல்லாதாரை சேர்க்க வேண்டும் என்று சொல்வதெல்லாம் கண் துடைப்பு நாடகம். நீங்க சொன்னதை போல கமிட்டிக்குள்ள இருக்கிற கேசஸாகவே இருக்கட்டும், பெண்டிங்ல இருக்குன்ற புள்ளி விவரங்கள் உங்களுக்கு எங்க இருந்து கிடைச்சது?
ம். ம்.
இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, நீங்க கேரளாவுல வக்பு வாரியம் இயங்குது. கேரள வக்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலம் சம்பந்தப்பட்ட அல்லது நிர்வாகம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் கேரள வக்பு வாரியத்துல பெண்டிங்ல இருக்கு. இதை முடிவு செய்ய வேண்டிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? முதல்ல கேரள வக்பு வாரியத்துக்கு இருக்கு, அடுத்து அந்த மாநில அரசுக்கு இருக்கு.
ம்.
ஏதாவது ஒரு மாநில அரசு, பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசு, இந்த வக்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய வழக்குகளை எங்களால் தீர்க்க முடியவில்லை, ஏராளமான வழக்குகள் நிலுவையில் இருக்குன்னு கடந்த காலங்களில் ஏதாவது ஒரு தகவல் அறிக்கையை சொல்லியிருக்கிறாங்களா? ஏதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் இருக்கா சார்?
ரைட், ரைட். ம்.
நீங்க ஏதாவது ஒரு மானிட்டர் பாடியில அதை வந்து கண்டறிஞ்சிருக்கிறீங்களா? இல்லையே. அப்படி எந்த அரசும் சொல்லலையே. அப்போ மாநில அரசு இதையெல்லாம் தன்னுடைய ஆளுகையின் கீழ் தீர்க்க முடியும் என்றே நம்புகிறது. ஏன் மாநில அரசுக்கு தெரியாதா?
ம், ம்.
கலெக்டர் தலைமையில ஒரு குழு அமைச்சு இந்த வழக்குகள் எல்லாம் பேசி இத்தனை நாட்களுக்குள் சமரசம் பண்ணணும்னு சொல்லி மாநில அரசுகள் அதை செய்யாதா? ஏன் மாநில அரசு செய்ய
அப்ப இங்கேயே மாநில அரசுகளோட உரிமையை வந்து பிடுங்கிறது. இங்கேயே வந்து மாநில அரசோட உரிமையை வந்து பிடுங்கும் விதமா தான் அமைதுன்னு சொல்றீங்க.
இல்ல? ஒட்டுமொத்தமாகவே இந்த கட்டமைப்பை மாநிலங்களிடமிருந்து ஒன்றியத்துக்கு கொண்டு போய் நகர்த்துறதுக்கான வேலை தான் அது.
ம், ம்.
மாநிலத்தினுடைய உரிமையை, வக்பு உரிமையை பறித்து முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய எல்லா விதமான செயல்பாடுகளையும் தடுத்து நிறுத்திவிட்டு நேரடியாக ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு போய் வைத்துக் கொள்வதற்கான வேலையைத்தான் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக செய்கிறார்கள். சார், ஒரே ஒரு நோக்கம் தான் அவர்களுக்கு. மத சிறுபான்மையினர் சுதந்திரமாக இருப்பதை அவர்கள் எப்போதும் விரும்புவதில்லை. அவர்களை அச்சுறுத்துகிற நடவடிக்கையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதன் பொருட்டு இப்போது இந்த விவகாரத்திலும் இந்த வக்பு திருத்த சட்டத்தின் மூலமாக மத சிறுபான்மையினருக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும். நீங்க நினைச்சது மாதிரி எல்லாம் சுதந்திரமா இயங்க முடியாது என்கிற அச்சுறுத்தலை தவிர வேறு என்ன இருக்க போகிறது?
ம். உங்க நிலம் உங்ககிட்ட இருக்காது.
ஆஹ் வேற என்ன அஜெண்டா உங்களுக்கு?
ம்.
சிம்பிளா சொல்ல போனா உங்களுடைய அஜெண்டா மிக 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 எளிதானது. மத சிறுபான்மையினர்களை அச்சுறுத்துவதுதான். அதை தவிர வேறு எந்த அஜெண்டாவும் இல்லை.
ம்.
இரண்டாவது கட்டமாக மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வக்பு வாரியத்தை மேற்பார்வையிடுகிற அல்லது நிர்வாகத்தை மாற்றி அமைக்கிற அல்லது நிர்வாகங்களில் நேரடியாக தலையிடுகிற அதிகாரங்களை முற்றிலுமாக ஒன்றிய அரசு பக்கம் திருப்ப வேண்டியது. ஒன்றிய அரசே நேரடியாக தலையிட்டு இதையெல்லாம் வந்து மேற்பார்வையிடுவதற்கு, ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இந்த சொத்துக்களை எல்லாம் கொண்டு வருவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பதுதான் இந்த சட்ட திருத்தத்தினுடைய பிரதான சாராம்சம். இனி கூட்டுக்குழு ஜாயிண்ட் கமிட்டி என்ன முடிவெடுக்க போறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே. ஓகே. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பல எதிர்கட்சி எம்பிக்கள் வந்து இது டிஸ்கஷன்ல இறங்கியிருந்ததை பார்க்க முடிஞ்சது சார். அதே சமயம் நிதிஷ்குமார் ஜேடியூ கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சு தான் பேசியிருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து அவருடைய கட்சிகள் வந்து என்ன முடிவெடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பா தான் இருக்கு. ஏன்னா அவங்க இஸ்லாமிய ரிசர்வேஷனை வேணும்னு சொல்றவங்க, பிஜேபி அதுக்கு நேர் எதிராக இருப்பவர்கள். இந்த நிலைமை இந்த இடத்துல வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு ஒரு செக் இருக்கா அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுது. எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த இடத்தில் நிதிஷ்குமாராவது குறைந்தபட்ச நேர்மையோடு நடந்து கொள்வார். ஆனால் சந்திரபாபு நாயுடு நிச்சயமாக அப்படி நடந்து கொள்ள மாட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம்
இல்ல, ஜேடியூ ஜேடியூட எம்பி வந்து ஆதரிச்சு தான் பேசியிருக்காரு. வந்து சட்டவிரோதமா கிடையாது, இது வந்து பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய சட்ட சட்ட மசோதா கிடையாதுன்னு சொல்லி தான் ஆதரிச்சு தான் பேசியிருக்காரு.
இல்ல நான் ஜாயின் இல்ல இல்ல நாடாளுமன்றத்தில் ஆதரித்து பேசியது மட்டும் அல்ல, அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு போகிற போது நாடாளுமன்றத்தினுடைய ஆமா ஆமா கூட்டுக்குழு இது குறித்து விவாதிக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஓட்டிங்ல என்ன பண்றாங்கன்றத பாக்கணும். ம்.
இதுல இருக்கிற கான்ட்ரவர்சிஸா அடுத்து இந்தியா கூட்டணியினுடைய கட்சிகள் எடுத்து வைக்கிற போது அப்போதுதான் இதனுடைய முழுமையான உண்மை தன்மையை தெரிந்து கொண்டு கட்சிகளினுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பது மாறுபடும். இப்ப டிஸ்கஷன்ல ஆதரிச்சிருக்கிறாங்க சார் அலையன்ஸ்ங்கிற அடிப்படையில.
ம், ம், ம்.
ஆனா ஏன் சந்திரபாபு நாயுடு இதை செய்வாருன்றதுக்கு நான் ஒரு உதாரணத்தை சொல்றேன். பட்ஜெட்ல என்ன செய்தாங்கன்னா பீகாருக்கு நிதி ஒதுக்குனாங்க.
ம்.
ஆனா ஆந்திராவுக்கு கடன் வாங்கி கொடுக்கறதுக்கு தான் தீர்மானம் போட்டாங்க. அறிவிப்புகள் எப்படி வந்ததுன்னா கடன் வாங்கி கொடுப்பதுதான். அவர் கேட்ட அந்த அமராவதி ப்ராஜெக்டுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் கேட்டார்ல, முதல் கட்டமா ஐம்பதனாயிரம் கோடி ரூபாய் கொடுங்கன்னார்ல, பணத்தை வந்து நிதியிலிருந்து தரல, கடனாக பெறுவதற்குத்தான் வழிவகையை சொன்னார்கள்.
ரைட். ம்.
அப்போதே அவர் வெகுண்டெழுந்திருக்க வேண்டும். அது அவர் மாநிலத்தினுடைய பிரச்சனை சார். அவர் எல்லா கட்டத்திலும் தொடர்ச்சியாக மூன்று முறை ஏமாற்றப்பட்டு கொண்டே வந்தார் இந்த கூட்டணிக்குள்ள.
ரைட்.
நாலாவது முறையும் அவரை ஏமாத்தி இருக்கிறாங்க. அப்ப அவர் இயல்பாகவே பேசி இருக்க வேண்டும் தானே.
ஆனால் பேசல. எனவே அவர் பேச மாட்டார். காரணம் என்னன்னா, அவர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிரான அரசியலை செய்வதற்கு மட்டுமே இப்போது இருக்கக்கூடிய அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும்னு நினைக்கிறார். அதற்காக தேசிய ஜனநாயக
இந்த சட்டத்திருத்த மசோதாவுக்கு ஜெகன்மோகன் ரெட்டியுடைய எம்பிக்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க சார். அதையும் இங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க சொல்லும்போது பார்க்க.
இல்ல, அதுதான் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய எதிர்ப்பு அரசியலை மட்டுமே பிரதானமாக வைத்து தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை கொண்டு செலுத்தணும் என்கிறதுல மிக மிக தெளிவாக நகர்ந்து கொண்டிருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. அவருக்கு பிரதான அஜெண்டாவே அது ஒண்ணுதான். அதை தாண்டிய அஜெண்டா வேற எதுவுமே இல்லை.
ம், ம்.
மாநில நலனை கூட காவு கொடுத்து விடலாம், தனக்கு கிடைக்க வேண்டிய கேபினெட் அந்தஸ்தை கூட விட்டு கொடுத்து விடலாம், சபாநாயகர் பொறுப்பு கேட்டு அதை தரவில்லையா அதையும் விட்டு கொடுத்து விடலாம், நிதி தருவதிலே அவர்கள் குளறுபடி செய்கிறார்களா, மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறார்களா, இப்போதைக்கு நல்ல புள்ளன்னு பேர் வாங்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணியில modi கிட்ட. அதனால அவங்க குட் புக்ல இருக்கணும்.
ரைட்.
ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு டோர் ஓபன் ஆயிடக்கூடாது. ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி ஏற்கனவே ஒரு ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அண்ணா, எங்களையும் மாநிலங்களவையில் உள்ளடக்கித்தான் நீங்கள் அறுதி பெரும்பான்மையை பெற வேண்டும் தீர்மானங்களை நிறைவேற்றுகிற போதுன்னு சொல்லிட்டாரா, அந்த டோர் ஓபன் ஆயிடக்கூடாது.
ம், ம். ரைட்.
அதற்காக அவர் எல்லா கட்டத்துக்கும் தயாராவார் என்றுதான் நினைக்கிறேன். அதை தாண்டி அவருக்கு இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினர் மீதான அக்கறை, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய இஸ்லாமியர்கள் மீதான நல்ல எண்ணம், இவையெல்லாம் எதை நோக்கி அவரை நகர்த்துகிறதுன்னு நம்ம இப்ப சொல்ல முடியாது. ஒரு அனுமானம் தான் அவர் செய்ய மாட்டார் என்பதற்கு.
ம்.
எப்படி இருந்தாலும் கூட்டுக்குழுல நிச்சயமாக இந்தியா கூட்டணி கட்சிகள் இதை பலமான எதிர்ப்புக்குள்ள உள்ளாக்குவார்கள். பாரதிய ஜனதா கட்சியால் கடந்த காலத்தில் செய்ததை போல எல்லாம் மிக எளிதாக செய்ய முடியாது. இந்த என்ஆர்சி சிஏஏ கொண்டு வந்தாங்கல்ல, ரொம்ப எளிதா கொண்டு வந்து எல்லாரையும் உள்ளடக்குனாங்கல்ல, அது மாதிரியான ஒரு நடவடிக்கை இப்போது இந்த வக்பு சட்ட திருத்தத்தில் அவர்களால் செய்ய முடியாது.
ம், ம்.
நிச்சயமாக கூட்டணி கட்சிகள் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுப்பார்கள். நான் இன்னொன்றும் சொல்றேன், இதை கைவிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. பாரதிய ஜனதாவால் இதை நிறைவேற்ற முடியாமலேயே போகும்.
ரைட்.
அதற்கான வாய்ப்புகள் தான் தென்படுகிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
Right sir. இறுதியாக சார், இப்போ kanimozhi அவர்கள் பேசின பேச்சுக்காக vanathi srinivasan அவர்கள் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது இந்து சமய இந்து அறநிலையத்துறையில வந்து இஸ்லாமிய சேர்ந்த ஒருத்தரை சேர்த்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லி kanimozhi அவர்கள் பேசினதுக்கு, இந்த அறநிலையத்துறை காசை வந்து இந்துக்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி vanathi srinivasan அவர்கள் பேசியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
சார், அந்த நிதி தமிழ்நாடு அரசுக்கு போய் சேருகிறது.
ம்.
நீங்க எப்படி எப்படி இப்ப கட்டமைக்க பாக்குறீங்கன்னா, நேரடியா கோயில் உண்டியல்ல இருந்து காசு எடுத்து யாரோ ஒரு இஸ்லாமியர் வீட்டுக்கு கொண்டு போய் அந்த காசை கொடுக்கறது மாதிரி நீங்க பேசுறீங்க. அரசு முடிவெடுக்கணும் சார். அத சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசிடம் இருக்கிறது.
ம்.
அரசுக்கு தான் அது போய் சேருகிறது. அதை விடுத்து விட்டு மாற்றி இப்படி பேசுவது என்பது உண்மையிலேயே ஒரு மத வெறுப்பு பிரச்சாரத்தை செய்வதற்கு பயன்படுமே தவிர அது ஒரு ஆரோக்கியமான விமர்சனமாக இருக்காது.
Right sir. நிறைய விஷயங்கள் பார்த்துட்டீங்க சார். தொடர்ந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிஷன்ல என்ன மாதிரி விவாதம் போகுது, இது தொடர்பான நீங்க டிராப் பண்ணப்படும் வேற சொல்லியிருக்கீங்க. அதுக்கான சாத்தியங்களுக்கு என்னன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.